வித்திலை தாவர மாவு, அதாவது வந்து கொள்ளு, நரிப்பயிறு, பாசிப்பயிறு, தட்டைப்பயிறு, அந்த மாதிரி உடைச்சா ரெண்டாக உடையக்கூடிய விதைகள், அந்த மாதிரியான மாவு.
ஓ ஓ ஓ விதைகள். ஓ ஓ ஓ ஓ சரிங்க.
அப்புறம் இதுக்கு வந்து இஎம் நம்ம எஃபெக்டிவ் மைக்ரோ ஆர்கானிசம் அந்த பாக்டீரியா ஆட் பண்ணுறோம்.
சரி சரிங்க. ஆ
அப்புறம் சில பாக்டீரியாஸ் நம்ம நொதிக்கிறதுக்காக சேர்த்துறோம்.
சரிங்க. ஆ
இதில் வந்து நம்ம அரிசி கஞ்சி அந்த மாதிரியும் கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் பழம் வேஸ்ட்டு, இப்போ நம்மக்கிட்ட பப்பாளி பழம் இருந்துச்சுன்னா பப்பாளி பழம், வாழைப்பழம் இருந்துச்சுன்னா வாழைப்பழம், மாம்பழம் இருந்துச்சுன்னா மாம்பழம், இனிப்பு சுவை உள்ள என்ன பழம்னாலும் நம்ம ஒரு சாக்கில் கட்டி தொங்க விட்டுறலாம் உள்ள.
ஆட் பண்ணிக்கலாம். சரி சரி. அதில் தொங்க விட்டுடலாம்.
ஏன்னா அந்த பாக்டீரியாக்கான உணவு அவ்வளோதான்.
அவ்வளோ. ஓகே.
அதுக்கு அந்த இனிப்பு சுவை வந்து நல்லா அதை அதிகப்படுத்து, அதனால் வந்து அது கொடுத்துறோம்.
சரி சரி. ஆ ஆ ஆ சரிங்க.
இதில் அந்த மீத்தேன் மட்டும் டெவலப் ஆக அதை ரிலீஸ் பண்ணுறதுக்காக நம்ம ஆக்சிஜன் கொடுக்குறோம். ஆக்சிஜன் கொடுத்து அதை கொஞ்சம் நம்ம வந்து ரிலீஸ் பண்ணி விட்டுறோம்.
ஆக்சிஜன் கொடுக்குறோம். ம்.
ஏன்னா அமிர்த கரைசல் வந்து என்னென்னா நம்ம பெரிய லெவலில் பண்ணலாம். அதாவது ஒரு இப்போ ஐயாயிரம் லிட்ரு பத்தாயிரம் லிட்ரு நம்ம ஈஸியாக இப்போ இதில் பண்ணுறோம்.